நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து கரண்ட் சினரியாவில் பங்களாதேஷ் வந்து ரொம்ப தகிக்குது. அதாவது கரண்ட்டுனா ஒரு இரநூத்தி இருபது வோல்ட் இல்லை, நானூற்றி ஐம்பது வோல்ட் இல்லை, ஒரு ஒரு பதினோராயிரம் கிலோவாட்டில் வந்து கை வச்ச மாதிரியோ பயங்கரமான வந்து ஷாக் அடிக்கக்கூடிய பெரிய விஷயமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே மொத்த இந்தியாவும் அல்லது அண்டை நாடு உள்ளிட்ட மொத்த உலகமும் இப்போ வந்து பேசும் பொருளாக இருக்குது. அதுக்கு வந்து முக்கியமான ஒரு பலிகடா அல்லது முக்கியமான காரணியாக இருக்கிறது வந்து இந்தியா. இது என்னென்ன காரணங்கள், யார், என்ன, இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து இன்டெப்த்தாக வந்து கொஞ்சம் அலசலாம்னு நினைக்கிறோம். இதில் வந்து எந்த வித விருப்பு வெறுப்பு, இந்த நாடு அந்த நாடு, இந்த மதம் அந்த மதம், எந்த ஒரு இதுவும் கிடையாது. என்ன நடந்திருக்கு, எது கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இல்லை அப்படிங்கிறது பேச போகிறோம். நான் Ghazali, Ghazali Decodes. இது வந்து ஜியோ பொலிட்டிக்கல், அது உலக செய்திகள், சினிமா செய்திகள், இங்கே உள்ளூர் அரசியல் நிகழ்வுகள், அப்புறம் இங்கே தமிழ்நாட்டில் வந்து வரக்கூடிய தேர்தலில் என்னென்ன கட்சிகள்லாம் வந்து ஓங்கி இருக்குது, இப்போ எஸ்ஐஆருக்கு அப்புறம் வந்து என்ன நடக்கும், நடக்க போகுது அப்படின்னு எல்லா விஷயத்தையும் வந்து அலச போகிறோம். இப்போது நம்ம பங்களாதேஷோட கரண்ட் சுச்சுவேஷன் எடுக்க போகிறோம். இப்போது இவ்வளோ தூரம் பிரச்சனையை வந்து ரொம்ப பயங்கரமாக வர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஒரு பேர் இருக்குது. அது என்னென்னா SharifOsmanHadi. இவர் வந்து முப்பத்தி மூணு வயசு போராளி. இவர் வந்து எப்படின்னா அமெரிக்காவால் எண்ணெய் ஊற்றி வளர்க்கப்பட்டவர்னு சொல்கிறாங்க. இவர் வந்து முழுக்க முழுக்க அங்கே வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு மத்தியில், யங்ஸ்டர்ஸ் மத்தியில் பயங்கர ஒரு பேரும் புகழும், பயங்கர ஒரு ஃபேமஸ் ஆனவர். திடீர்னு ஃபேமஸ் ஆனார். அவர் வந்து அங்கே டாக்காவில் வந்து படித்தார். அதுக்கப்புறம் வந்து அங்கே வேலை பார்த்தாரு. என்னென்னா இந்த மாதிரி யாராவது உலகத்தில் அங்கங்கே ஏதாவது ஒரு பக்கத்தில் ஒரு நாட்டையோ அல்லது அந்த ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய கட்சியவோ எதிர்க்கணும் அப்படின்னா சம்பந்தமே இல்லாமல் இது வரைக்கும் நம்ம கேள்விப்படாத யாராவது ஒரு முகம் வந்து திடீர்னு வந்து சேரும். அவருக்கு வந்து பயங்கரமாக வந்து புகழ் வெளிச்சம் கொடுப்பாங்க. எல்லா மீடியாவும் அவரை பற்றியே பேசும். அந்த மாதிரி வந்து உலகத்தில் அங்கங்கே நடந்துக்கிட்டு இருக்குது, இந்தியாவிலையும் இருக்கத்தான் செய்யுது. அப்படி வரும்போது அவர் வந்து புகழ் வெளிச்சம் எல்லாரும் மக்கள் வந்து அவரை வந்து ஓகே பரவாயில்ல சூப்பர் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே யார் எண்ணெய் ஊற்றி வளர்க்குறாங்களோ, யார் வந்து இவங்களை வந்து வள இவங்களை வந்து உருவாக்குறாங்களோ, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த இதை வந்து அவங்க கரெக்டாக நிறைவேற்றுறாங்க. இப்போ அந்த மாதிரி தான் இந்த ஷரீஃப் உஸ்மான் ஹாதிங்கிறவர் வந்து அமெரிக்காவால் உருவாக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து ஆரம்பத்திலிருந்தே முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருந்தார். ஏன் இருந்தாருன்னு சொல்கிறேன்னா அவர் இப்போ உயிரோடு இல்லை, அதைத்தான் சொல்ல வர்றான். இப்போ வந்து வரக்கூடிய பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பங்களாதேஷில் வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. ஷேக் ஹசீனா அவங்கள வந்து மொத்தத்துக்கு ஜெயில் தண்டனை, மரண தண்டனை அதெல்லாம் கொடுத்து அப்புறம் அவங்க தப்பி ஓடி பிரச்சனையை கொண்டு வந்து இந்தியாவுக்கு தப்பி ஓடி வந்து அங்கே இருக்கும்போது அவங்களோட அவங்க இல்லாத போதே அங்கே பங்களாதேஷில் இருக்கிற கோர்ட்டு வந்து அவங்களுக்கு சென்டென்ஸ் டு டெத்து அப்படின்னு கொடுத்து அப்புறம் இருபத்தோரு வருஷமாக பல வருடங்கள் வந்து ஜெயில் சென்டென்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்து ஒரு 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 வழி பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட கட்சி வந்து அங்கே போட்டி போடுறதுக்கு அங்கே இருக்க எலெக்ஷன் கமிஷன் வந்து தடை வச்சிருக்கு. எல்லா நாட்டிலையும் எலெக்ஷன் கமிஷன் வந்து மேலே ஒருத்தர் யார் சொல்கிறாங்களோ அதை கேட்டு தான் நடக்கும் போல இருக்குது. அந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து ஷேக் ஹசீனாவோட கட்சியை வந்து பார் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து போட்டி போடக்கூடாதுன்னு நிராகரிச்சிருக்காங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து திமுக ஓஹோன்னு இருக்குது, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நீ சரியில்லை அது சொல்லி மொத்தத்துக்கு திமுக வந்து போட்டி போடுறதுலேருந்தே விலக்கி வச்சுட்டு அப்புறம் மற்ற கட்சியெல்லாம் ஏடிஎம்கே இருக்குது, அப்புறம் விஜயோட தவெக இருக்குது, நாம் தமிழர் கட்சி இருக்குது, அப்புறம் பிஜேபி, இவங்க வந்து எலெக்ஷனில் போட்டி போட்டு பிஜேபி ஓஹோன்னு வருது அப்படின்னா நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி, அதாவது ரொம்ப ஒரு வலிமையானவரை வந்து காலை கட்டிக்கிட்டு ஓட சொல்லி மற்றவங்க சாதாரணமாக ஓடும்போது இவங்க வந்து காலில் அடி காலில் வந்து ரெண்டு போடு போட்டு ஊனமாக்கி ஓட சொல்கிற மாதிரி. இப்போ அங்கே வந்து ஷேக் ஹசீனாவோட கட்சி வந்து போட்டி போட முடியாது. இது எதுக்கு தமிழ்நாட்டை சொல்கிறேன்னா நம்ம வந்து ஒரு புரிதலுக்காக சொல்கிறோம், இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ வந்து அவர் வந்து என்ன இண்டிபெண்ட் கேண்டிடேட்டாக அங்கே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக பிரைம் மினிஸ்டர் நிற்க போகிறார். அப்புறம் வேறு யார் எந்த கட்சி பெருசாக நிற்க போகுது அப்படின்னா ஹலிதா ஜியா அப்படின்னு ஏற்கனவே அவங்க வந்து ஆட்சியாளராக இருந்தாங்க. அவங்க வந்து முன்னாள் மினிஸ்டரோட மனைவியாக இருந்தாங்க. அவங்கள வந்து போட்டு தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து எலெக்ஷன் வந்தாங்க. அப்புறம் வயசாயிருச்சு. ஆனாலும் அவங்க கட்சி வந்து ஒரு சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய கட்சியாக இருக்குது. Think Bangladesh National Party B N P. So அவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ இருக்கிற வந்து சீஃப் அட்வைசர் அப்படின்ற ஒரு டைட்டிலில் யார் இருக்கான்னா முகமது யூனுஸ். அவர் வந்து எப்படின்னா ஒரு வயசானவர் தான், எண்பது வயசுக்கு மேலே ஆச்சு. அவரை வந்து திடீர்னு வந்து நோபல் பிரைஸ் வின்னர்னு சொன்னாங்க. நோபல் பிரைஸ் அந்த டீம் வந்து அமெரிக்கா என்ன சொன்னாலும் அப்படியே கேட்பாங்க. America and nothing but western ரெண்டும் சேர்த்து இவருக்கு இந்த நாட்டில் இவருக்கு நோபல் பிரைஸ் கொடுத்து மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் பேர் வாங்கி வா வாங்க வச்சு அதுக்கப்புறம் அவர் சொல்ல வந்து மக்கள் வந்து நம்புகிற மாதிரி கொண்டு வந்து அதுக்கப்புறம் அவங்க என்ன நினைக்கிறாங்க, அமெரிக்கா என்ன நினைக்கிறதோ அதை வந்து செயல்படுத்துவாங்க. அப்படித்தான் ஷேக் ஹசீனாவை விரட்டுறதுக்கு விரட்டின உடனே இவரை வந்து சீஃப் அட்வைசராக போட்டாங்க. சரி, இப்போ வந்து ஷேக் ஹசீனா என்ன ஆச்சு, ஏன் வந்து இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரொட்டஸ்ட் நடந்தது, அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்து அடைக்கலம் தேடி வந்தாங்க, இந்தியா அடைக்கலம் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் இந்தியா வந்து மிரட்டினாங்க, நீ வந்து எங்களை ஒப்படைக்கணும்னு சொன்னாங்க, இந்தியா வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போது அவங்க வந்து அவங்களோட ஆட்சியில் வந்து உண்மையிலேயே பங்களாதேஷ் வந்து பொருளாதார ரீதியாக ரொம்ப சிறப்பாக செயல்பட்டது. ஓகே, அந்த எப்படின்னா நமக்கு வந்து நமக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு நெருக்கமான இதை சொல்கிறது தான் எப்படின்னா, திருப்பூரில் வந்து பின்னலாடை தொழிலில் வந்து ரொம்ப ஓஹோன்னு இருந்ததை திருப்பூரை விட குறைஞ்ச செலவில் அதே குவாலிட்டியில் நல்லா பண்ண முடியும் அப்படின்னு காமிச்சது வந்து ஷேக் ஹசீனாவோட பீரியடில் பங்களாதேஷில். அப்போது பங்களாதேஷ் வந்து ஓஹோன்னு போகுது. நம்ம திருப்பூர், தமிழ்நாடு, திருப்பூர் அல்ல அது இது இது இதை சார்ந்து வந்து இந்தியா, இதில் இதில் இருக்கிற எக்ஸ்போர்ட்டு இந்த பிஸ்னஸ் எல்லாம் வந்து குறையுது. அப்போ அந்த அளவுக்கு வந்து பங்களாதேஷ் வந்து ரொம்ப, இது வந்து உதாரணம் மட்டும்தான், ஒரு உதாரணம் வந்து பின்னலாடை மட்டும்தான். அங்கே இருக்கிற மேன் பவருக்கு வந்து எல்லாத்துக்கும் நல்ல வேலை கொடுத்து பொருளாதாரம் உண்மையிலே பசி பட்டினி இல்லாமல் நல்லா கொண்டு வந்தாங்க. இது எப்படின்னா இவங்களுடைய ஆட்சிக்கு முன்னாடி ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து பங்களாதேஷ்லேருந்து அகதிகளாக வெஸ்ட் பெங்கால் வழியே இந்தியாவுக்கு வந்து எனக்கு இந்தியா தான் வேணும் அப்படின்னு வருவாங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி எனக்கு வந்து இந்தியா வேண்டாம், எனக்கு பங்களாதேஷே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி அங்கேயே தங்குனாங்க. யார்? பங்களாதேஷ் வாசிகள், அந்த நாட்டுக்காரங்க. சில நேரங்களில் என்னாச்சு அப்படின்னா வெஸ்ட் பெங்கால்லேருந்து சில தரவுகள் சில நியூஸ் எல்லாம் வந்தது. இங்கே இருக்கிற வெஸ்ட் பெங்காலோட இந்தியன் வெஸ்ட் பெங்கால்காரங்க வந்து கொஞ்சம் பேர் வந்து எனக்கு பங்களாதேஷுக்கு போகிறோம் அப்படின்னு பங்களாதேஷுக்கு போகிறாங்க. ஏன்னா அங்கே வந்து பொருளாதாரம் வாழ்க்கை தரம் கொஞ்சம் பெட்டராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக இந்தியா மோசம் இல்லை, ஆனால் பங்களாதேஷ் வந்து வளர்ந்தது அப்படிங்கிறது தான் இதோட செய்தி. சரி, இப்போ வந்து வளர்ந்து வந்த உடனே இந்தியாவுக்கு ரொம்ப சா சாதகமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இது அமெரிக்காவுக்கு பிடிக்காது, சைனாவுக்கு பிடிக்காது. அமெரிக்கா வந்து என்ன பண்ணாங்க, சிஏ மூலமாக அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரொட்டஸ்ட்டு ரெடி பண்ணாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸு அல்லது யங்ஸ்டர்ஸ் தான் வந்து கண்ணை மூடிட்டு ஏதாவது ஒருத்தர் சொன்னால் ஓகே சூப்பர் அப்படின்னு கண்ணை மூடிட்டு வந்து சுவரேறி குதிக்கிறதா இருக்கட்டும், டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறதா இருக்கட்டும், அடித்து துவைக்கிறதா இருக்கட்டும், ஊர்வலம் போகிறதா இருக்கட்டும், ப்ரொட்டஸ்ட்ன்ற பேரில் வந்து அங்கே அவங்களுடைய வீட்டெல்லாம் சூறையாடி எல்லா விதமான இதுவும் பண்ணாங்க. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. கடைசியில் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வீட்டில் வந்து பார்த்தா நம்ம ஏன் வந்து அங்கே ப்ரொட்டஸ்ட் பண்ணோம், ஏன் ரோட்டில் அலைஞ்சோம் அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. எப்படின்னா அந்த மாப் மென்டாலிட்டி, மாப் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா அந்த அந்த கூட்டத்தில் கலவரம் பண்ணக்கூடிய அந்த மென்டாலிட்டியை வந்து உண்டாக்கியாச்சுன்னா எல்லாம் சேர்ந்து அப்படியே கூட்டம் கூட்டமாக போகிறது அப்படி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து வர்ற பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் வந்து அங்கே எலெக்ஷன் நடக்க போகுது. அப்போது இண்டிபெண்ட் கேண்டிடேட்டாக இவர் வந்து ஷரீஃப் உஸ்மான் ஹாதி அப்படின்ற அந்த முப்பத்தி மூணு வயசுக்காரர் வந்து பிரைம் மினிஸ்டராக நிற்க போகிறாரு அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிப்பாருன்ற ஒரு சூழல் வந்திருக்கு. அப்போ ஒருவேளை அந்த பையன் வந்து அவர் ஜெயிச்சு பிரைம் மினிஸ்டராக ஆனார்னா என்ன நடக்கும்? டெட் அகெயின்ஸ்டாக இந்தியாவுக்கு வந்து குடைச்சல் கொடுக்கறது. ஏற்கனவே ஒரு சைடில் வந்து வெஸ்ட் வெஸ்ட் சைடில் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு பயங்கரமாக குடைச்சல் கொடுக்குது. என்ன பண்ணாலும் இந்த தீவிரவாதிகள்னு சொல்லி இங்கே இது ஆயுதத்தை அனுப்புறது, ஆட்களை அனுப்புறது, அப்புறம் இங்கேருந்து ஆட்களை கூட்டு போய் இங்கே ட்ரைனிங் கொடுக்குறது, அதுக்கப்புறம் இந்தியாவும் சளைக்காமல் எல்லாத்துக்கும் எதிர் எதிர்வினை ஆட்டுறது எல்லாமே நடக்குதா? இப்போ இந்த சைடுலேயுமே வந்து கிழக்கு பக்கமும் வந்து பங்களாதேஷ் வந்து குடைச்சல் கொடுக்க ஆரம்பித்தா இந்தியாவுக்கு வந்து வளர்ச்சி பாதையில் போகிறதா, இவங்களை சமாளிக்கிறதா? மேலே அந்த பக்கம் பார்த்தா சைனா ஏற்கனவே வந்து அருணாச்சல பிரதேசத்தில் இங்கே வந்து ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்களா. சைனாவை சமாளிக்க முடியலை. இந்த பக்கம் பாகிஸ்தான் வந்து குடைச்சல் கொடுத்துட்டே இருக்காங்க. நல்ல வேலையாக வந்து ஆப்கானிஸ்தான் வந்து நமக்கு இணக்கமாக இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பங்களாதேஷ் வந்து இப்படி பிரச்சனை வந்தால் என்ன நட என்ன செய்கிறது அப்படின்னு கரெக்டாக இது வந்து ஒரு கான்ஸ்பிரசி. என்ன வந்தது, இந்த பையனை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக விட்டோம்னா இந்தியாவுக்கு குடைச்சல், அதனால் இந்த பையன் வந்து வேண்டாம், you just delete it அப்படின்னு கம்ப்யூட்டரில் சொன்ன மாதிரி delete அப்படின்னு சொன்ன மாதிரி ரா அவங்க வந்து ஆர்ஏடபிள்யூ ரா வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணி ரெண்டு பேர் பைக்கில் போனாங்க. கரெக்டாக தலையில் குறிப்பாக சுட்டாங்க, தப்பிச்சிட்டாங்க. ஒரு சாதாரணமாக சுடுறது வந்து ஏற்கனவே பயிற்சி இல்லாதவங்களாம் சுட முடியாது, ஏதோ பயிற்சி பெற்ற ரெண்டு பேர். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா ஒரு முரண் அப்படின்னு வச்சுக்கலாம். சுடப்பட்டாலும் இஸ்லாமியர், சுட்ட ரெண்டு பேரும் முஸ்லீம்கள். ஆனால் அங்கே வந்து இந்தியா தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற மைனாரிட்டி இந்துக்களை வந்து அதில் ஒருத்தர் வந்து என்ன பேர், தீபு சந்திர தாஸ் அப்படின்னு ஒருத்தரை வந்து எரிச்சோ அடித்து வந்து மரத்தில் தொங்க விட்டு இந்த இந்த மாதிரி மாப் மென்டாலிட்டி, கலவரம் பண்ணுறது, அப்புறம் அடுத்த உயிரை கொல்றது எப்படின்னு இது வந்து எல்லா நாட்டிலையும் முட்டாள் ஜனங்கள் பண்ணத்தான் செய்கிறாங்க. இதில் வந்து மதம் கிடையாது. அங்கே பண்ணது வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு கூட்டம், அதாவது முஸ்லீம் பேர் தாங்கன்னு ஒரு முட்டாள் கூட்டம். இப்போ இந்தியாவில் பண்ணுறது வந்து ஹிந்து பெயர் தாங்கன்னு முட்டாள் கூட்டம். இப்படி எல்லா நாட்டிலையும் இருக்க செய்யுது. ஆனால் பெரும்பாலான பொதுமக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, நமக்கு வந்து அமைதியான வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறாங்க. இப்போது இந்த பங்களாதேஷ் இந்த பங்களாதேஷ் வந்து எதிர்காலத்தில் கரெக்டாக வரணும். இந்த ப இந்த பையன் வந்து இறந்து போயாச்சு, இதுக்கப்புறம் வேறு யார் நிற்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு யூனுஸ் நிற்கிறாரா, வேறு யார் நிற்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. அமெரிக்கா வந்து யாரை தயார்படுத்துதுன்னு தெரியாது. அந்த மக்கள் யாரை சொன்னாலும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி வந்தால் கூட இதுக்கப்புறம் வந்து இந்தியாவுக்கு இணக்கமாக இருக்குமா, இந்தியாவுக்கு எதிராக வருமா அப்படின்னு தெரியாது. இந்தியாவுக்கு இணக்கமாக இருக்கணும்னா இப்போது இந்த கட்சியை வந்து எது அவாமி லீக் அவங்களோட ஷேக் ஹசீனாவோட கட்சி, அந்த கட்சியை வந்து திரும்ப அலோவ் பண்ணி இவங்க மேலே கொடுத்த அந்த சென்டென்ஸு டெத்து இல்லை ஜெயில் சென்டென்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாத்தையும் நீக்கி திரும்ப இந்த கட்சி வந்து உள்ளே போச்சு அப்படின்னா உண்மையிலேயே அவங்க நல்லவங்க கெட்டவங்களாம் இல்லை, ஆட்சியாளர்கள் அவங்க வந்து பொருளாதார ரீதியாக இன்னும் பங்களாதேஷ் வந்து கொஞ்சம் பெட்டராக கொண்டு வ கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கொண்டு வந்தாங்கன்னா என்ன நடக்கும்னா இந்தியாவுக்கு நல்லது. அண்டை மாநிலம், அண்டை நா நாடு நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம நல்லா இருப்போம். அண்டை நாடு ரொம்ப வறுமையாக இருக்கும்போது, கஷ்டமாக இருக்கும்போது, கலவரம் நடக்கும்போது நம்ம வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா அந்த கலவரம் நம்மளையும் பற்றிக்கிறோம் அப்படிங்கிறதான். அதனால் இது நம்மளோட சுயநலம், இந்தியாவோட சுயநலம்னு வச்சுட்டா கூட பங்களாதேஷ் வந்து கலவரம் நடக்கக்கூடாது. பங்களாதேஷ் வந்து ரொம்ப நல்ல விதமாக இருக்கணும். அது வந்து ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் வேணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். அது அது வந்து நடக்குமான்னு பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு. அடுத்தடுத்து வேறு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.